எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். திடீர்னு என்னை பேச சொல்லியிருக்கிறாரு. சிவாஜி கணேசன் ஐயா குறித்த நினைவுகள் அப்படின்னு சொன்னால், எனக்கு சின்ன வயசில் பெரியகுளம் என்னுடைய ஊர், தேனி மாவட்டம். தேனி மாவட்டத்தில் நான் படித்த பள்ளிக்கூடத்தில் தான்
மேஜர் சுந்தரராஜன் அவங்களும் என்னுடைய தாயாரும் வகுப்பு தோழர்களாக இருந்தாங்க.
மேஜர் சுந்தரராஜன் அந்த பள்ளியில் படித்தனால அந்த பள்ளியினுடைய ஆண்டு விழாவுக்கு சிவாஜி கணேசன் அவர்களையும் நாகேஷ் அவர்களையும் முத்துராமன் அவர்களையும் பள்ளியில் வந்து அழைச்சிருந்தாங்க. அப்போ தான் நான் முதல் முதல்ல நல்ல ஒயிட் கலர் ஜிப்பால் அண்ணன் வந்து வந்திருந்தாங்க. நான் அப்போ வந்து 10th standard படிச்சுட்டு இருந்தேன். அப்போ தான் எங்கள் ஊர் தேட்டரில் அந்த நாள் படம் போட்டதை பார்த்துருக்கேன் நான். அந்த நாள் படம் வந்து உங்களுக்கு தெரியும், எடுத்த உடனே ஒரு துப்பாக்கியில் சுட்ட உடனே அப்படியே அவர் பின்னாடி அப்படியே போவார்.
பண்டரிபாய் அம்மா நடிச்சிருப்பாங்க, வீணை பாலச்சந்தருடைய படம். அதனால வந்து அந்த படம் பார்த்த சமயத்துல அவர் அங்க பள்ளிக்கு வர்றாரு. ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன். அவரை பார்த்த உடனே அவர் இடிச்சு முடிச்சு தள்ளி போய் மேடைக்கு போயிட்டு மேடையில போயிட்டு அவரை தொட்டுடணும் எப்படியாவது அந்த மாதிரி அவர்கிட்ட போனா. ஆனா அவர் வந்து கன்னத்தை பிடிச்சி கிள்னாரு. அதை இந்த சமயத்துல சொல்லும் போது எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னுடைய அம்மா வந்து சிவாஜி கணேசன் அவர்களை குறித்து ஒரு தகவல் சொன்னது. அநேகமா அது இங்க நிறைய பேருக்கு தெரிந்திருக்க வாய்ப்பு இல்லை. பெரிய குளத்துல அவங்க நாடகம் போட்டுட்டு இருந்த சமயத்துல தான் அவங்களுக்கு வந்து பராசக்தி படத்துல நடிக்கிறதுக்கான ஒரு அழைப்பு வந்து அவர் சென்னைக்கு போனாரு அப்படிங்கிறது ஒரு தகவல். அந்த சமயத்துல வந்து அவங்க வந்து அங்க இருந்து நடிக்கும்போது ஒரு அம்மா கிட்ட, ஒரு வயசான பாட்டிக்கிட்ட அவங்க வந்து டிஃபன் சாப்பிட்ருக்காங்க, இட்லி இதெல்லாம் வாங்கி சாப்பிட்ருக்காங்க. அவங்க அந்த அப்பெல்லாம் வந்து அந்த நாட்கள்ல வந்து கடைகள் வந்து சின்ன வீட்டுல வெளியில ரோட்டோரமா இட்லி கடைகள் போடுவாங்க. இவர் அதெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு பணம் கொடுக்கல போல இருக்குது. பணம் ஏதோ பாக்கி வச்சுட்டு சென்னை போயிட்டாரு. சென்னை போய் படங்கள்ல நடிச்சு படத்துல நடிச்சுட்டு திருப்பி அவர் வந்து பெரியகுளம் வரும்போது அந்த அம்மாவை தேடி இருக்கிறாரு. தேடி அந்த அம்மா இல்ல, கடை இல்ல, கடை இல்லைன்னு அங்க இருக்கவங்கள்ட்ட விசாரிச்சு அந்த அம்மாவுடைய வீடை கண்டுபிடிச்சு அந்த அம்மாவை போய் பார்த்து அவங்களுக்கு நிறைய பண உதவி செய்ததாக ஒரு தகவல். இதை எனக்கு சொன்னது வந்து என்னுடைய தாயாரும் என்னுடைய பெரியம்மாவும். ஏன்னா ரெண்டு பேரும் அந்த அவங்க வந்து அந்த ஸ்கூல்ல மேஜர் அவங்களோட படிச்சவங்க. அந்த இவர் வந்து போன சமயத்துல என்கிட்ட சொன்ன ஒரு தகவல். அப்ப அவர்கிட்ட ஒரு நன்றி மறக்காத ஒரு உணர்வு இருந்திருக்குது அவங்க கிட்ட. அந்த சமயத்துல அவர் போய் திருப்பி போய் அந்த அம்மா வீட்டை தேடி போய் போகணும்னு அவசியம் இல்லை, அவர் யார் மூலமா கொடுத்து விட்டுருக்கலாம். ஆனா அவர் அதை செய்திருக்கிறார். ஸோ இந்த மாதிரியான அவரை குறித்த நினைவுகளை பகிர்ந்து கொள்றதுக்கு வந்திருக்காங்க.
அண்ணன் அவங்கள எனக்கு குகநாதன் அண்ணனை தெரியும். அவங்களோட நிறைய பேசியிருக்கோம். அவங்களுடைய அனுபவங்கள்லாம் நிறைய சொல்லியிருக்காங்க. பூபதி சாரும் எனக்கு தெரிஞ்சவங்க. நிறைய பேர் எனக்கு அறிமுகம் இல்லை. ஆனாலும் எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த காவிரி மைந்தன் அவர்களுக்கு நன்றி சொல்லி உங்களை எல்லாம் சந்தித்ததில் மகிழ்ச்சி அடைந்து இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிற அனைவருக்கும் என் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.